என் செல்ல குழந்தையே, அதி சக்தி வாய்ந்த தேய்பிறை பஞ்சமி நாளல்லவா? என் தங்கமே, இந்த நாளில் யார் தடுத்தாலும் சரி, நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, இன்று இரவு 12 மணிக்குள் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய இல்லத்திலும் ஒரு முக்கியமான விஷயத்தை உன் வராகி அம்மா நான் நடத்தியே தீரப்போகின்றேன். என் குழந்தை, உன்னுடைய மனதில் இருந்த ஒரு விஷயம் இன்றோடு உனக்கு மிகப்பெரிய பதிலை கொடுக்கப் போகின்றது. வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களுக்கு பதில் தெரியாமல் இருந்து கொண்டதற்கு உனக்கு அதற்கான தீர்வும் பதிலும் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, எந்தெந்த உறவுகள் உனக்கு கொடுத்த காயங்களை மறக்க முடியாமல் தவித்து நின்றாயோ அந்த உறவுகள் இன்று உன் முன்னால் நின்று கொண்டிருக்கப் போகின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னால் அவர்கள் பெற்ற உதவி இப்பொழுதுதான் அவர்களுக்கு ஞாபகத்திற்கு வந்திருக்கின்றது. மீண்டும் உன்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. என் தங்கமே, நீ அன்று உன் மனதிற்குள் கொண்ட ஒரு வைராக்கியம், எந்த ஒரு சூழ்நிலையிலும் இனிமேல் இவர்களிடம் நெருங்கக்கூடாது என்று. ஏனென்றால் பெற்ற உதவியை மறந்ததோடு மட்டுமல்லாமல் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்தவும் செய்தார்கள் அல்லவா? அந்த அவமானத்திற்கு நீ பழி தீர்க்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் இந்த அவமானத்தில் இனி ஒரு நாளும் நாம் தானாகவே சென்று மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருந்தாய். இவர்கள் எல்லாம் எந்த நேரத்தில் எப்படியெல்லாம் மனதினை மாற்றுவார்கள் என்பதை உணர முடியவில்லை அல்லவா? என் தங்கமே, உனக்கு ஏற்பட்ட இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எல்லோர் பார்வையிலும் நீ கெட்டவராக தெரியவில்லை. ஒரு சிலரது பார்வைக்கு நீ நிச்சயமாக மிகவும் நல்லவராக தெரிந்திருக்கின்றாய். நீ நினைக்கின்றாய் அல்லவா, நாம் மட்டும் ஏன் செல்கின்ற இடங்களில் எல்லாம் அவமானப்படுகின்றோம், நமக்கு மட்டும்தானே இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக நீ புரிந்து கொள். எல்லோருக்குமே வாழ்க்கையில் அது ஒரு கட்டம். அப்படி ஒரு கஷ்டகாலம் வந்தால்தான் எல்லோருக்குமே மற்றவர்களினுடைய போலியான முகம் என்னவென்பதை உணர முடியும். இப்பொழுதெல்லாம் அத்தனை சுலபமாக யாரையும் எப்பேற்பட்டவர்கள் என்பதை கண்டுபிடிக்க முடிவதில்லை அல்லவா? என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான கஷ்டத்திற்கும் இவர்கள்தான் காரணம் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன்னுடைய எண்ணங்கள் ஒன்றாக இருக்க அதை அவர்கள் மற்றவர்களிடத்தில் வேறாக சொல்லி வைத்திருக்கின்றார்கள். நீயோ இங்கே நல்லது நினைக்க அங்கே அவர்களோ மற்றவர்கள் மனதில் தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து நீ நினைக்காததை எல்லாம் நினைப்பதாக சொல்லி அவர்கள் மனதில் இருக்கின்ற கெட்ட எண்ணங்களை வெளியில் சொல்லிவிட்டார்கள். அதனால் இங்கே கெட்டு போய் கிடப்பது உன்னுடைய பெயர்தான். என் தங்கமே, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு ஒரு நாள் நிச்சயமாக வந்தே தீர வேண்டுமல்லவா? அதற்கான தீர்வினைத்தான் இந்த நாள் உனக்கு கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த வருடத்தினுடைய கடைசி நாளான இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற குழப்பங்கள் எல்லாமே நீங்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கப் போகின்றது. சுற்றி இருப்பவர்கள் ஏன் நம்மை பேசுகின்றார்கள், எதற்காக பேசுகின்றார்கள் என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாயல்லவா? அதற்கு காரணம் உன்னை சுற்றி இருந்த இந்த மனிதர்கள்தான் உன்னை பற்றி அவதூறான செய்திகளை பரப்பி மற்றவர்கள் மத்தியில் உன்னை பற்றிய தேவையில்லாத சிந்தனைகளை விதைத்திருக்கின்றார்கள் என்பது. என் தங்கமே, இதனால் அவமானப்பட்டது நீ மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பமும் தான். என் தங்கமே, அவர்கள் மனமுடைந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? உன்னை ஒருவர் காயப்படுத்தினால் அது அவர்களையும் பாதிக்கின்றது. அவர்களும் மனம் வெறுத்து போய்தான் இருக்கின்றார்கள். எதற்காக இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்று புரிய முடியாமல் எல்லோருமே தவிக்கத்தான் செய்தார்கள். ஆனால் அதற்கு காரணமானவர்களை இன்று உனக்கு நான் அடையாளம் காட்டப் போகின்றேன். என் தங்கமே, நான் அடையாளம் காட்டும் பொழுது நீ புரிந்து கொள்வாய். இவர்களையா இத்தனை நாளும் நாம் மிகப்பெரிய உறவு என்று நினைத்து நம்முடைய இல்லத்தில் இடம் கொடுத்து வைத்திருந்தோம் என்று. என் தங்கமே, வாழ்க்கை எல்லோருக்கும் சில கஷ்டமான சூழ்நிலைகளை காட்டத்தான் செய்யும். அந்த கஷ்டமான சூழ்நிலைகளிலும் அதை கொடுத்தவர்கள் யார் என்பதனை புரிந்து கொண்டு அதை தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமை இருந்தாலும், நம்ப முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு, மனிதனின் மனம் இப்படித்தான், எந்த நேரத்தில் எப்படி மாறும் என்றே தெரியாது என்பதை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு பெரிதாக தோன்றாது. வாழ்க்கை கொடுப்பது கஷ்டம் என்றால் நீ அதற்கு திரும்ப சொல்ல வேண்டியது, நீ என்ன கஷ்டம் கொடுத்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்வேன், அதிலிருந்து மீண்டு வருவேன் என்று. நீ ஒவ்வொரு கஷ்டங்களையும் சமாளிக்க சமாளிக்க அவையே தானாகவே உனக்கு கஷ்டங்கள் கொடுப்பதை நிறுத்திவிடும் என்பதனை மறந்து விடாதே. கஷ்டத்தை சுமக்க முடியாதவனுக்குத்தான் மேலும் மேலும் வேதனைகள் வரும். அதை சுமந்து கொண்டு எளிதாக வெற்றி பெற முடிந்தவனுக்கு நிச்சயமாக கஷ்டங்கள் நிரந்தரம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என்ன ஒரு மனநிலை உனக்கு இருக்கின்றது என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள். யார் என்ன செய்தாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற பக்குவம் முதலில் உனக்கு வேண்டும். சந்தோஷத்தை கொடுத்தாலும் அதிகமாக ஏற்றுக்கொள்ளாமல், கஷ்டத்தை கொடுத்தாலும் அதிகமாக ஏற்றுக்கொள்ளாமல் நீ இருக்க வேண்டும். சந்தோஷம் கிடைத்தவுடன் அவர்களை பற்றி அதிகமாக நம்புவதும், 2 நிமிடம் நல்லபடியாக உன்னிடத்தில் பேசிவிட்டால் அவர்களை நல்லவர்கள் என்று நம்புவதும் மிக ஆபத்தானது. இத்தனை நாட்களும் கஷ்டத்தை கொடுத்தவர்கள் திடீரென்று உன்னிடத்தில் வந்து நல்லபடியாக பேசுகிறார்கள் என்றால் முதலில் நீ அதில் இருக்கின்ற சூட்சமம் என்னவென்பதை புரிந்து கொள்ளத் தொடங்கு. என் தங்கமே, உன்னிடத்தில் இருந்து ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. பேச முடியாததனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லாமே ரகசியமாக இருக்கின்றது. அதை தெரிந்து கொள்ள முடியாமல் அவர்கள் அங்கே தலையை பீத்து கொண்டு அலைந்திருக்கின்றார்கள். சரியான சந்தர்ப்பங்கள் கிடைத்தவுடன் மீண்டும் உன்னோடு நல்லவர்கள் போல பேச தொடங்கி விடுவார்கள். என் தங்கமே, இது போன்ற ஒரு உறவு உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் முதலில் அவர்களை விலக்கி வை. தானாகவே உன்னுடைய குடும்பத்திற்கு சந்தோஷம் வந்து சேரும். எல்லோருடைய மனநிலையும் மிகவும் முக்கியம். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனநிலை பாதிக்கப்பட்டால் மற்ற எல்லோருடைய நிம்மதியும் அதில் பாதிக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ அந்த போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கும்படி ஒரு முறை நீ நடந்து கொண்டாயானால் மேலும் மேலும் எந்த விதமான கஷ்டங்களோ காயங்களோ உன்னை வந்து சேராது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். சூழ்ச்சிகளை செய்துவிட்டு பிறகு மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் ஒருபோதும் திருந்திவிட மாட்டார்கள். மாறாக அவர்கள் குடும்பத்தில் இது போன்ற ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அதனினுடைய கஷ்டம் என்னவென்பதை அவர்கள் உணர்வார்கள். என் தங்கமே, அவர்கள் உணர்கின்றார்கள் அல்லது உணராமல் போகின்றார்கள். நீ எல்லாவற்றையும் புரிந்து கொண்டால் போதும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை முதலில் நீ அமைதிப்படுத்து. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியத்தை நீ உனக்குள்ளும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல். எது நடந்தாலும் பார்க்கின்ற திறமை நமக்கு இருக்கின்றது. அதனால் யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று நீ சொல்ல வேண்டும். அப்படி நீ சொல்லும் பொழுது எல்லோருடைய மனநிலையும் மாறும். உன்னுடைய குடும்பத்தினுடைய இன்றைய சூழ்நிலையும் மாறும் என்பதை நீ கண்கூடாகவே காண்பாய். என் தங்கமே, இது நாள் வரையிலும் உனக்கு இருந்த அத்தனை விஷயங்களும் மறைந்து இன்று இரவு 12 மணிக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான பல திருப்பங்கள் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து நின்ற விஷயத்தில் உனக்கு நல்ல செய்தி வந்து சேரப்போகின்றது.
என் பிள்ளை மனதில் நீ என்னவெல்லாம் ஏக்கங்களோடு என்னை பார்த்தாயோ அவையெல்லாம் இந்த தேய்பிறை பஞ்சமி இரவில் நீங்கப் போகின்றது. என் தங்கமே, பஞ்சமி திதி உன்னை காண வரும் இந்த தாய்க்கு அத்தனை சந்தோஷத்தை கொடுக்கும். அதிலும் தேய்பிறை பஞ்சமியில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் கரைந்தோடி போவதற்கான எல்லா ஆசைகளையும் வழங்க நான் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வந்தே தீருவேன். என் தங்கமே, அன்போடும் அருளோடும் இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது என்னை நீ நிச்சயமாக ஏற்பாய் என்ற நம்பிக்கை ஒன்றே எனக்குள் இருக்கின்றது. என்னுடைய நம்பிக்கையை வீணாக்கி விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.